இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட நான் கேட்குறேன், உங்களோட திறன் என்ன, உங்களோட திறமை என்ன? இப்படியே நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இறுதியில் உங்களுக்கு இதுக்கான விடை தெரியும். ஒரு கதையோடு ஆரம்பிக்கலாமா? ஒரு நாள் ஒரு கழுகு வந்து அதோட முட்டையை காக்காவோட கூட்டில் விட்டுட்டு போனது. காக்காவோ அது தன்னோட முட்டைகள் தான் அப்படின்னு சொல்லி அடகாத்து வளர்க்குது. நாளடைவாகுது, குஞ்சுகளும் பொறிச்சு பறக்கிற தருவாயும் வந்துருச்சு. அப்போது அந்த கழுகு குஞ்சு எதிர்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது கழுகு ஒன்று பறந்துட்டு இருந்தது, உயர உயர பறந்துட்டு இருந்தது. இந்த கழுகு குஞ்சு பக்கத்தில் இருக்க காக்கா கிட்ட கேட்குது, அந்த பறவையால் மட்டும் எப்படி இவ்வளோ உயரத்தில் பறக்க முடியுது அப்படின்னு. அதுக்கு அந்த காக்கா சொன்னது, அதெல்லாம் கழுகு கூட்டம், அதுங்களால் மட்டும்தான் இவ்வளோ உயரத்தில் பறக்க முடியும், நம்மளாலெல்லாம் அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொன்னது. இந்த கழுகோ அதை கேட்டுட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. பாவம் அதுக்கு தெரியாது தானும் ஒரு கழுகு தான் அப்படின்றது. இப்படியே நாட்கள் உருண்டோடுது. ஒரு நாள் சரியான மழை, இடி, வெள்ளம் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, புயல் வருது. இந்த காக்கைகள் எல்லாமே இடம் பெயர்றதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்போ இந்த கழுகு குஞ்சு கிட்ட சொல்லுது, வா இந்த இடத்த விட்டு நம்ம இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. அந்த கழுகு குஞ்சு சொன்னது, இல்லை என்னால் முடியாது, இந்த மேகங்களுக்கு மேலே பறக்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு. அதுக்கு காக்கைகளோ கைகொட்டி சிரிச்சுது. என்ன சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் நமக்கு நடக்கிற காரியமே இல்லை, நம்ம ஒழுங்காக இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொன்னது. இந்த கழுகு குஞ்சு யார் சொன்னதையுமே கேட்காம உயர உயர பறக்கணும்னு நினச்சி பறந்தது. கொஞ்சம் தூரம் பறந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடி சத்தத்தால் அந்த சத்தம் கேட்க முடியாமல் கீழே விழுந்துருச்சு. அப்போ சுற்றி நின்ன காக்கைகள் எல்லாமே சொன்னது, நான் தான் சொன்னேன்ல உன்னால் இது முடியாதுன்னு, நம்மளுக்கெல்லாம் எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நீ எதுக்கு இப்படி போயிட்டுருக்க, சொன்னா கேளு, வா போகலாம் அப்படின்னது. அந்த கழுகுக்கும் மறுபடியும் வெறி, இல்லை நம்ம இந்த முறை எப்படியாவது பறப்போம் அப்படின்னு சொல்லி இந்த காக்கைகள் சொன்னது எல்லாத்தையுமே தூர போட்டுட்டு மறுபடியும் பறக்குது. இந்த முறை அது நினச்ச மாதிரியே அந்த மேகத்துக்கு மேலே பறந்து போனது. அப்போதான் பார்க்குது நாமளும் அந்த கழுகுல ஒரு கழுகு தான் அப்படின்றத. இதே போல தான் மனுஷங்களும் நிறைய விஷயங்களில் தான் யாருன்றதையே நம்ம உணர்றதில்ல, மற்றவங்க கிட்டே ஒப்பீனியன் கேட்குறது. திருப்பி கீழே விழுந்தோம் அப்படின்னா மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துலையே முடங்கி போயிடும். யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, நீங்கள் முன்னேறணும்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அதில் ஃபெயிலியரும் ஆயிருப்பீங்க. அப்போது சுற்றி நிற்கிற எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா நான் அப்போவே சொன்னேன், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபெயில் ஆகிறத விரும்புங்க. நீங்கள் தோல்வி ஆகிறீங்க இல்லையா, அதில் தான் உங்களோட வெற்றியே இருக்குது. தோல்வி ஆகும்போது மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் துவண்டு போய் உட்காந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும். தோற்று போனதுக்கு அப்புறமா நீங்கள் எழுந்து ஓடுறீங்க பார்த்தீங்களா, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் தான் யாருங்கிறத மற்றவங்க கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் யாருங்கிறத அவங்க உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்ல போகிறதில்ல, அதை நீங்களே மட்டும்தான் உணர முடியும். இந்த கழுகு எப்படி தன்னை யாருன்னே தெரியாமல் காக்கை கிட்ட அந்த பறவையால் மட்டும் எப்படி உயர பறக்க முடியுதுன்னு கேட்டதோ, அதே போல தான் நம்ம நிறைய பேர் நம்ம யார், நம்மளோட திறமை என்ன, நம்மளோட திறன் என்னன்னு தெரியாமலேயே மற்றவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்குறது, மற்றவங்க கிட்ட போய் பேசுறது, அடுத்தவங்க கிட்ட தலை குனிஞ்சு நிற்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்ருப்போம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கிட்ட கேட்குறேன், ப்ளீஸ் நீங்கள் ஃபெயில் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் எந்திரிச்சு ஓடுறதுக்காக தான் இந்த தோல்வி அப்படின்றது. அதே போல் நீங்கள் யார் என்னங்கிறத நீங்கள் உணருங்க. மற்றவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்காதீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கே செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ சொல்லுங்கள், உங்களோட திறமை என்ன, உங்களோட திறன் என்ன? மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உத்வேகத்தை தந்துச்சு அப்படின்னா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.